எழுநூற்று இருபத்தி நான்கு குழந்தைகள் பலி, வேரோடு அழிந்த நாற்பத்தி ஐந்து குடும்பங்கள், ஒருவர் கூட உயிர் தப்பவில்லை. இஸ்ரேல் நிகழ்த்திய கொடுமைகள். ஹிட்லரின் படைகள் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கை முற்றுகையிட்டது போல் இஸ்ரேல் காசாவை முற்றுகையிட்டதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கடும் விமர்சனத்தை முன்வைத்தார். அதனை உண்மை என நிரூபிக்கும் வகையில் வரலாற்றில் இல்லாத கொடுமைகள் காசாவில் கட்டவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இஸ்ரேல் நடத்தி வந்த வான்வெளி தாக்குதலில் சுமார் எழுநூற்று இருபத்தி நான்கு குழந்தைகள் உயிரிழந்துள்ள அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பெண்கள் சுமார் நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மொத்தம் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதில் பெரும் துயரம் என்னவென்றால் நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் குடும்பத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் என ஒருவர் விடாமல் கொல்லப்பட்டுள்ளனர். Hamas அமைப்பை ஒடுக்குகிறோம் என்று கூறிக்கொண்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் நிலையில் அந்த அமைப்பின் ஒரு சில முக்கிய தலைவர்கள் மட்டுமே இதுவரை கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலின் கண்மூடித்தனமான தாக்குதலில் அப்பாவி பொதுமக்களே இதுவரை அதிக அளவில் உயிரிழந்து வருகின்றனர்.